Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி பன்னிரெண்டில் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு கோளம், உருளை மற்றும் கூம்பு ஆகியவற்றின் ஆரங்கள் சமம். படம் ஏழு புள்ளி ரெண்டு ஜீரோவில் உள்ளபடி கூம்பு மற்றும் உருளையின் உயரங்கள் ஆரத்திற்கு சமம் எனில் அவற்றின் வளைபரப்புகளின் விகிதம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட மூன்று வடிவங்கள்லையுமே ஆரங்கள் சமம். ஸோ ஆரம் அனைத்தையுமே நம்ம ஸ்மால் ஆர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். அது மாதிரி அடுத்த இது என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா கூம்பு மற்றும் உருளையின் உயரங்களும் அதே ஆரத்திற்கு சமம். ஸோ இந்த கூம்புலையும் இந்த உருளையிலையும் உயரமும் அதே ஆரத்திற்கு சமமாக இருக்குது. ஸோ இந்த மூன்று ஆரமும் ஏற்கனவே சமமாக இருக்குது. இது ரெண்டினுடைய உயரமும் அதே ஆரத்திற்கு சமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனில் அவற்றின் வளைபரப்புகளின் விகிதம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஆர் ஈக்குவல் டு ஹெச்னு ஏற்கனவே நமக்கு கணக்கில் கொடுத்துட்டாங்க. கூம்பின் வளைபரப்பு ஃபார்முலால நமக்கு எல் மதிப்பு தேவைப்படும். அதாவது சாய் உயரம் எல்லின் மதிப்பு தேவைப்படும். ஸோ அதை முதலையே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். சாய் உயரம் L equal to root of R square plus H square. நமக்கு கணக்கில் ஏற்கனவே ஆரமும் உயரமும் சமம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம ஹெச்சுக்கு பதிலாக ஆறுன்னு சொல்லி பிரதிடலாம். Root of R square plus இந்த ஹெச்சுக்கு பதிலாக ஆர் அப்படின்னு சொல்லி பிரதிடுறோம். So R square plus R square நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு ஆர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ரூட் ஆஃப் ரெண்டு ஆர் ஸ்கொயர். ஸோ ரூட்டுக்குள்ளேருந்து வெளியில் எடுக்கும்போது இந்த ஆர் ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆயிரும். ஸோ ஆர்னு அப்படியே கிடைக்கும். ரெண்டு வந்து ரூட்டுக்குள்ளேயே இருக்கும். ஸோ சாய் உயரத்தின் மதிப்பு நமக்கு ஆர் ரூட் ரெண்டு அலகுகள் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ இந்த எல் மதிப்பை தான் நம்ம கூம்பின் வளைபரப்பு ஃபார்முலால பிரதியிடணும். நமக்கு இவை மூன்றின் வளைபரப்புகளின் விகிதங்கள் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு கணக்கில் கண்டுபிடிக்க சொன்ன விகிதமானது வளைபரப்புகளின் விகிதம். ஸோ ஃபஸ்ட்டு கோளத்தின் வளைபரப்பு is to உருளையின் வளைபரப்பு is to கூம்பின் வளைபரப்புன்னு எழுதிக்கிறோம். ஃபார்முலா மூணுக்குமே நம்ம பிரதியிடுறோம். ஸோ கோளத்தின் வளைபரப்புக்கான formula four pi R square is to உருளையின் வளைபரப்புக்கான formula two pi R H is to கூம்பின் வளைபரப்பு. கூம்பின் வளைபரப்பு ஃபார்முலாவில் பை ஆர் எல். ஸோ இதில் நமக்கு ஏற்கனவே தெரியும் ஆரும் ஹெச்சும் சமம்னு சொல்லிட்டு அதை இங்கே பிரதியிடுறோம். So four pi R square is to ரெண்டு பை ஆர் பெருக்கல் இந்த ஹெச்சுக்கு பதிலாகவும் ஆர்னு சொல்லி பிரதிடுறோம். ஏன்னா ஆரும் ஹெச்சும் நமக்கு சமம். அடுத்து பை ஆர் எல்லுக்கு வந்து நம்ம மதிப்பு கண்டுபிடிச்சி வச்சிருக்கிறோம், அதை பிரதிடுறோம். ஸோ ஆர் பெருக்கல் ரூட் ரெண்டு.
ஸோ இப்போ இதெல்லாம் பெருக்கி வச்சுக்கிறோம். Four pi r square is to இங்கே டூ பை ஆர் பெருக்கல் r r square is to இங்கே ரூட் டூ பை ஆர் பெருக்கல் ஆர் ஆர் ஸ்கொயர். ஸோ இதை நம்ம பார்க்கும்போதே தெரியும் மூன்று ஃபார்முலாலையுமே பை ஆர் ஸ்கொயர் பொதுவாக இருக்குது. ஸோ நம்ம வகுத்தல் பை ஆர் ஸ்கொயர்னு போடுறோம். மூணுலேயுமே சமமாக இருக்கிறதுனால அதால் வகுத்துக்கிறோம். ஸோ வகுக்கும் போது இங்கே பை ஆர் ஸ்கொயர் எல்லாத்துலேயுமே கேன்சல் ஆகிடும். Pi r square pi r square pi r square cancel ஆகிடும். ஸோ இங்கே வந்து நமக்கு நான்கு is to ரெண்டு is to root ரெண்டுன்னு இருக்கும். இப்போ இதுலேயுமே வந்து ஒரு ரூட் ரெண்டுங்கிற உறுப்பு எல்லாத்துலேயுமே பொதுவாக இருக்கிறதுனால ரூட் ரெண்டால் வகுக்கிறோம். ஸோ நான்கு நம்ம என்னென்ன எழுதிக்கலாம் அப்படின்னா ரெண்டு பெருக்கல் ரெண்டுன்னு எழுதிக்கலாம். இதில் ஒரு ரெண்டை ரூட் ரெண்டுன்னு மாற்றிக்கிறோம். ரூட் ரெண்டு பெருக்கல் ரூட் ரெண்டு. ஒரு ரெண்டை எப்படி எழுதிக்கிறோம் அப்படின்னா ரூட் ரெண்டு பெருக்கல் ரூட் ரெண்டு பெருக்கல் இந்த ரெண்டாவது ரெண்டு அப்படியே இருக்குது பை ரூட் ரெண்டு. நான்கை ரூட் ரெண்டால் வகுக்கிறோம். ஸோ ரூட் ரெண்டு ரூட் ரெண்டு கேன்சல் ஆயிரும். இதில் மீதி நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா ரெண்டு ரூட் ரெண்டு. ஸோ நான்கை ரூட் ரெண்டால் வகுக்கும்போது நமக்கு ரெண்டு ரூட் ரெண்டு கிடைக்குது. அதே மாதிரி இந்த ரெண்டை வந்து ரூட் ரெண்டால் வகுக்கிறோம். அப்போ ரெண்டை ரூட் ரெண்டு பெருக்கல் ரூட் ரெண்டு அப்படின்னு எழுதிக்கிடுவோம். ஸோ ரூட் ரெண்டு ரூட் ரெண்டு கேன்சல் ஆகும்போது நமக்கு மதிப்பு ரூட் ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். அடுத்து ரூட் ரெண்டு தான் இருக்குது. இதை ரூட் ரெண்டால் வகுக்கும் போது நமக்கு ஒன்றுன்னு கிடைக்கும். ஸோ இதுதான் நமக்கு தேவையான கோளம், உருளை மற்றும் கூம்பின் வளைபரப்புகளின் விகிதம். ஸோ நமக்கு கணக்கில் மூன்று வடிவம் கொடுத்துருக்குறாங்க. அந்த மூன்று வடிவத்திலும் ஆரம் வந்து சமம்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம பொதுவாக ஆறுன்னு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி உருளை மற்றும் கூம்பின் உயரமும் ஆரத்திற்கு சமம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஹெச்சும் வந்து நமக்கு ஆறுக்கு சமமாக இருக்குது. எல் பற்றி நமக்கு எதுவுமே கொடுக்கல. ஸோ எல் மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம். சாய் உயரத்தின் மதிப்பு ஆர் ரூட் ரெண்டு அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. அடுத்து நம்ம வளைபரப்புகளின் ஃபார்முலாவை விகிதத்தில் எடுத்து எழுதி ஆர் ஈக்குவல் டு ஹெச் மற்றும் எல் மதிப்பையும் பிரதியிடும்போது நமக்கு இந்த மாதிரி ஆன்சர் கிடைக்குது.